நான் என்னுடைய பேச்சு அல்ல, அது என்னுடைய கருத்து அல்ல. திருமதி கனிமொழி அவர்கள் நாங்கள் நடத்துகிற மது ஆலைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே மூடுவோம்னு சொன்னாங்களா இல்லையா?
எங்க சொன்னாங்க?
தேர்தல் பரப்புரையில் எல்லாத்துலையும் வந்துச்சு சொன்னாங்க.
அப்படி சொல்லலையே. மது ஆலைகளை மூடுவோம், நாங்க நடத்துற ஆலைகளை மூடுவோம்னு எங்க இருக்கு?
இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க, அவ்வளோ டிஸ்பியூட். அது அது டிஸ்பியூட்டு.
எங்க பேசுனாங்க? நீங்க ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க.
எங்க
ஏங்க நான் கலை இதுல இருந்து நீங்க எஸ்கேப் ஆகவே கூடாது.
தூத்துக்குடி பொதுக்கூட்டத்தில் தேர்தல் பரப்புரையில் இருங்க, நான் சொல்றேன் எப்படி சொன்னாங்கன்னு சொல்றேன்.
ஏன்னா நீங்க பொது இடத்துல கனிமொழி அக்காவை நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு போறது தப்பு சார்.
நான் சொல்றேன் இருங்க கொஞ்சம்,
கலை, நான் நான் தயவு செய்து உங்க மேல இருக்க மரியாதையில் நான் கேட்கிறேன்.
இல்ல நான் நான் சரி, நம்ம பேசுவோம்.
நீங்க எங்க பேசுனாங்க, எப்ப பேசுனாங்க, டேட்டா சொல்லுங்க.
இல்ல கலை, இல்ல நம்ம
அதுதான் நான் சொல்றேன்.
எங்க டேட் சொல்லுங்க.
வாய்ப்பு வாய்ப்பு
தூத்துக்குடியில தேர்தல்
சும்மா உங்க
இல்ல
பரப்புரையில
பாட்டுக்கு ஊத்தி விட்டு போக கூடாது.
வாய்ப்பு இருந்ததுன்னா மக்களுக்கு இருக்கும்.
நான் சொல்றேன் முழுவா முழுசா அவங்க தேர்தல் பரப்புரையில தூத்துக்குடியில அவங்க என்ன சொன்னாங்க?
சரி, நான் என்னன்னா என்ன தலைப்பை விட்டு டிவியேட் ஆக
சத்தியமா பேசல,
தமிழ்நாட்டில் இளம் விதவைகள்
வேண்டாம்.
பேசல, இது வேற.
அதிகமா இருக்கிறாங்க, அதனால பூரண மது விலக்கை நாங்க
அதாவது
இல்ல கலை, பாயிண்ட் என்னன்னா
ஆதரிக்கிறோம், நாங்க எங்களுடைய ஆலைகளை மூடுவோம் சொன்னாங்க.
நீங்க சேர்க்கிறது வேற.
எங்களுடைய ஆலைகள்.
எங்களுடையங்கிற வார்த்தை வரவே இல்லை, கிடையவே கிடையாது,
சரி
திமுகவினர் நடத்தக்கூடிய ஆலைகளை நாங்க மூடுவோம் சொன்னாங்க.
சரி சரி, பேசுவோம் பேசுவோம்.
சொல்லவே இல்லை.
It is on record.
இல்ல பேசலாம் கலை, வாய்ப்பு இருந்ததுன்னா ஆதாரத்தையே கொடுங்க, காத்திருக்கலாம்.
ம் காட்டுங்க, கொடுங்க.
ஒண்ணு பாயிண்ட் என்னன்னா, இப்ப என்னன்னா கலை, என்ன
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறத கூட சொல்லாம நாங்கள் இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க.
எங்களுடைய ஆலைகள்.
எங்களுடையங்கிற வார்த்தை வரவே இல்லை.
சரி.
திமுக.